Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபத்தி ஏழு எஸ்ஸு ஜீரோ ரெண்டு மூணு ஒன்று Bolero city king city pickup one point four எட்டே முக்கால் அடி தொட்டி வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஓல்டு கேபினு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டியில் எந்த வித செலவும் இருக்காது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி வண்டி மேலே சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும். வண்டி நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. எஃப்சி கண்டிஷனுக்காக டயர் எல்லாமே வண்டியில் வந்த டயர் தான். வண்டியில் ஓடின கிலோமீட்டருக்கான டயர் தான் இருக்குது. கம்மி கிலோமீட்டர் ஓடின வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிற வண்டியை ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி ஸ்டெப்னி டயர் இருக்குது. தொட்டி பாருங்கள், தொட்டி நல்லா தெளிவாக இருக்குது. எந்த குறையும் சொல்ல முடியாது. சைடு எல்லாமே மரம் இல்லை, ஸ்டீலு. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சிட்டி பிக்கப் சிட்டி கிங்கு வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணக்கூடிய விலை தான். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஏழு ஏழு லட்சத்துக்கு மேலே ஃபைனான்ஸ் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் சேர்ந்தும் கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். இன்சைடு பார்த்துக்கலாம். லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எந்த கவர் கூட பிரிக்காமல் நல்லா தெளிவாகவே இருக்குது. கம்மி கிலோமீட்டர் ஓடி இருக்கிறதுனால வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Bolero city pickup old cabin one point four எட்டே முக்கால் அடி தொட்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். கிலோமீட்டர் வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன் அப்படியே இருக்குது. வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பொலிரோ சிட்டி பிக்கப் ஓல்டு டைப்பில் latest model one point four எட்டே முக்கால் அடி தொட்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.